சென்னாயுருவியை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க, நாயுருவியை அதிகமாக பயன்படுத்தாங்க. நாயுருவின்னா நம்ம ட்ரெஸ்ஸிலலாம் ஒட்டும் அந்த செடியை. என்றைக்கு மட்டும்தான் தீபாவளி மாதிரி கொண்டாடணுமா? நான் தினமும் கூட தீபாவளியை சந்தோஷமாக தீபாவளி நினச்சி கொண்டாடலாம், தப்பே கிடையாது. இருந்தாலும் வந்து அன்றைக்கி கங்கா ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப முறை. இருந்தாலும் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் நூற்றி எட்டு பாதாம் வச்சு கூட அதில் அர்ச்சனை பண்ணலாம். அப்புறம் அது சாப்பிட பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காளி மாதாவை வழிபடுறதா மிகப்பெரிய ஹைலைட். வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். இன்றைக்கி தீபாவளி பூஜைகளை பற்றிய பதிவு. அதனால் மகாலட்சுமியோட மூலமந்திரத்தை சொல்லி தொடங்கலாமா? ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரிணி சிம்ஹவாகினி ஸ்வாஹா. இப்போ தீபாவளி பார்த்திங்கன்னா நார்த்தில் வடக்கில் வந்து அஞ்சு நாள் கொண்டாடுவாங்க. அஞ்சு நாளுக்கும் ஒவ்வொரு பேர் உண்டு. முதல்ல யமதீபத்தில் தொடங்கி அன்னைக்கு சில விசேஷமான வழிபாடு ஒவ்வொரு நார்த்தில் ஒவ்வொரு ஊரில் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நமக்கு அது நம்ம ஊரில் அந்த வழக்கம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை அந்த வழக்கம் இல்லை. தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தீபாவளி தீபாவளிக்கு மறுநாள் வந்து நோன்பு எடுக்கக்கூடியவங்க நிறைய இருக்கிறாங்க. மறுநாள் போய் கோவிலில் அந்த பலகாரங்கள்லாம் பண்ணி வச்சு அவங்க குடும்ப வழக்கப்படி நோன்பு எடுப்பாங்க, அதை எடுக்கலாம். முன்னாடியெல்லாம் தீபாவளி என்றைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, காலையில் கங்கா ஸ்நானம் அது மஸ்ட்டாக இருக்கும். அது ரொம்ப முக்கியம் உண்மையிலே. அதுக்கான நிறைய விளக்கங்கள்லாம் இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டாசு வெடிக்கிறது, புத்தாடை உடுத்திக்கிறது, இதுதான் நம்ம தமிழ்நாட்டுடைய வழக்கம். அப்புறம் அப்புறம் வர வர நார்த்துலேருந்து வந்து இங்கே இருக்கிறவங்க நிறையா அந்த குபேர பூஜைகள்லாம் பண்ணுறதை பார்த்தோம், லக்ஷ்மி பூஜைகள்லாம் பண்ணுறதை பார்த்தோன்னா நீங்கள் நம்மளும் நிறைய பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. எனக்கு விளக்கேற்றுறதெல்லாம் மிக மிக முக்கியமான விஷயமாக கருதப்படும். தீபாவளினா விளக்கின் வர வரிசைன்னு சொல்லலாம், தீப ஒளின்னு சொல்லலாம். தீப ஒளின்னா அது நிறைய பேர் என்ன, நரகாசுரனை கொண்ட தினம்னு ஒரு கணக்கு வச்சுருக்காங்க. அதாவது அன்றைய தினம் கொண்டாடப்பட்ட தினத்தில் ஒரு விசேஷமான தினத்தில் நரகாசுரன் வதைக்கப்பட்டான், வதம் செய்யப்பட்டான்ங்கிறது தான் கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அது நமக்கு தேவையில்லாத மாதிரி வளவலான்னு பேச வேண்டாம், சுருக்கமாக போகலாம். இந்த வந்து இந்த வாட்டி வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு தீபாவளி வருதுங்க. ஸோ அதாவது அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி தீபாவளி, அன்னைக்கு தான் தீபாவளி. ஸோ என்னைக்கு வந்து லக்ஷ்மி பூஜை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை வந்து ராகாலம் பார்க்காம காலையில் வந்து ஒரு நல்ல ஒரு டைம் வந்து குறித்து வச்சுருக்கோம். அதாவது ஏழு எட்டுலேருந்து எட்டு பதினெட்டு வரலும். நீங்கள் ஒரு ஏழு பத்துலேருந்து எட்டு இருபது இந்த டைம் வச்சுங்க, இந்த டைமில் பண்ணலாம். வேணும்னா ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரமே கூட அந்த பூஜையை பண்ணலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை இரவு வந்து எட்டு மணிக்கு மேலே நல்ல ஹோரைகள் இருக்குது, அன்னைக்கு பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. லக்ஷ்மி பூஜை தினமுமே பண்ணலாம். தீபாவளி என்றைக்கு மட்டும்தான் தீபாவளி மாதிரி கொண்டாடணுமா? நான் தினமும் கூட தீபாவளியை சந்தோஷமாக தீபாவளி நினச்சி கொண்டாடலாம், தப்பே கிடையாது. இருந்தாலும் வந்து அன்றைக்கி கங்கா ஸ்நானம் பண்ணுறது ரொம்ப முறை. அன்றைக்கி வந்து கங்கை தீர்த்தத்தில் கங்காவில் போய் ஸ்நானம் பண்ணணும். நம்ம இங்கே தீபாவளி கொண்டாடும் போது எங்கே கங்கையில் போய் ஸ்நானம் பண்ணுறோம்? அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆழமான ஒரு விஷயம் இருக்குது.
நீங்கள் வந்து அன்னைக்கு முழு நம்பிக்கை இருக்கும் பட்சத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுற தண்ணி எல்லாமே கங்கை தண்ணி தாங்க. நம்பினார் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்புங்கிற மாதிரி நம்பிக்கையோடு அன்றைக்கி ஸ்நானம் பண்ணலாம். தீபாவளி அன்னைக்கு அதிகாலையில், மிக மிக அதிகாலையில் வந்து, ஏன்னா சூரிய உதயத்துக்கு முன்பு அன்னைக்கு மட்டும் விதிவிலக்கு என்னென்னா நல்லெண்ணெயில் ஸ்நானம் பண்ணுறது. என்ன விதிவிலக்குன்னா, பொதுவாக நல்லெண்ணெய் வந்து வெயில் வர நேரத்தில் தான் தேய்ச்சி குளிப்பாங்க. பொதுவான வழக்கம், மருத்துவ ரீதியான பழக்கம். அன்னைக்கு வந்து சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்நானம் பண்ணிடணும். காலையில் வந்து ஸ்நானம்னா குளிக்கிறது, அப்படி தானே எல்லாருக்குமே நல்ல ஒரு நல்ல ஒரு வார்த்தையாக இருக்க முடியும். காலையில் தலைக்கு குளிக்கக்கூடியது. முக்கியமாக நிறைய பேர் தலை குளிக்க மாட்டாங்க, அன்னைக்கு கண்டிப்பாக குளிக்கணும், அது பண்ணணும். அதுக்கு வந்து பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பழைய நூல்கள், நான் வந்து அது யதார்த்தமாக தான் சொல்லிட்டு போகிறேன், கோர்வையாக இருக்குன்னு சொல்ல முடியாது, எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். ஒரு டைமில் பார்த்திங்கன்னா அந்த குப்பை மேனி இலை, அப்புறம் வந்து கருவேப்பிலை, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் குளிக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்காக அந்த பதார்த்த குண சிந்தாமணிங்கிற நூல்ல எல்லாம் அதுக்கான விவரங்கள்லாம் அங்கங்கே சில குறிப்புகள் இருக்குது. பல மூலிகை சம்மந்தப்பட்ட நூல்கள்லையும் குறிப்பு இருக்குது. சென்னாயுருவியை அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க, நாயுருவியை அதிகமாக பயன்படுத்தாங்க. அந்த நாயுருவின்னா நம்ம ட்ரெஸ்ஸிலெல்லாம் ஒட்டும் அந்த செடியை. இதை வந்து நம்ம ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ராஜ் டிவியில் ஒரு முறை இதை பற்றி விளக்கமாக ரெண்டு மூணு முறை சொன்னோம். எந்தெந்த நாட்டில் எந்தெந்த ஊரில் எப்படி கொண்டாடுறாங்கெல்லாம் கூட விளக்கங்கள்லாம் சொன்னோம். அது நமக்கு அவ்வளோ தேவையில்லை, ஏன்னா இன்றைக்கி இருக்க ஃபாஸ்ட்டான காலங்களில் அப்படி வளவலான்னு போக வேண்டாம். ஸோ வந்து அதை பயன்படுத்தி அதை என்ன பண்ணாங்கன்னா, அதையும் வந்து ஒரு அதை ஃபுல்லாக நாயுருவியை தட்டில் பரப்பி அதை வந்து அதில் ஒரு சின்ன பச்சை கற்பூரத்தை வைத்து தலையை சுற்றி அந்த இதை திருஷ்டி சுற்றுற மாதிரி சுற்றிட்டு அதுக்கப்புறம் கங்கா ஸ்நானம் பண்ணதாக சில நூல்கள்ல எல்லாம் இருக்குது. நல்ல மூலிகை இது. இப்போ போய் சென்னாயுருவியெல்லாம் நம்ம தேடிட்டு இருக்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடையில் பல மண பொடின்னு கேளுங்க. அதிலே இந்த குப்பை மேனி எல்லா இலைகளும் அதில் வந்துடும். பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் அதில் சேர்ந்துடும். மூலிகைகள் அந்த குளிக்கிற பவுடரில் மஞ்சள் வந்துடும். மஞ்சள் இதில் ரொம்ப முக்கியம். அதனால தான் நம்ம மஞ்சளுக்கு போயிடுறோம். அந்த சென்னாயுருவியெல்லாம் தேட முடியாது, மஞ்சள் போட்டு குளிச்சிருங்கன்றோம் அப்பப்போ. அது வந்து எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஒரு மூலிகை வந்து சென்னாயுருவி, திருஷ்டிகளை போக்கக்கூடியது. முக்கியமாக பிரயோகம் பண்ணக்கூடிய பூஜை பண்ணுறவங்க வந்து எதிரிகளை தொலைக்கிறதுக்காக இந்த சென்னாயுருவியை பயன்படுத்துவாங்க. திருஷ்டி போகிறதுக்காக பயன்படுத்துவாங்க, எதிர்ப்புகளை அகற்றுவதற்காக பயன்படுத்துவாங்க. ஸோ அதனால் அதை இருந்தால் பயன்படுத்தலாம். தலையை சுற்றி போட்டு அதில் ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சு ஒரு தட்டில் வச்சு ஏற்றி அதை வந்து வெளியில் கொண்டு அதை போட்டுட்டு அதுக்கப்புறமா குளிக்கக்கூடிய முறை இருக்குது. அது ஒரு அது முடிஞ்சால் பண்ணுங்க, அது ஒன்றும் கட்டாயம் இல்லை. அதிகாலையில் குளிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. குளிச்சுட்டு நம்ம புத்தாடைகள் வச்சுருந்தோம்னா, நம்ம வழக்கம் என்னென்னா, சில வீடுகள்லாம் வந்து அந்த நோன்பு அன்னைக்கு தான் புத்தாடை போடுவாங்க. அது உங்கள் வழக்கப்படி பயன்படுத்திக்கங்க.
புத்தாடை போடக்கூடிய பழக்கம் தான் அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு புத்தாடை போடலாம். அந்த எண்ணெயில் வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா சூடு பண்ணிட்டு ஒரே ஒரு வரமிளகாய் அதில் பிச்சு போடுவாங்க. கூட கொஞ்சோண்டு மிளகு, ஒரு பூண்டு போடுவாங்க. அது பேர் முறித்தல்னு பேர். அதை எடுத்து போட்டு அந்த எண்ணெயை தேய்க்கலாம். நிறையா மிளகாய் போட வேணாம், சமயத்தில் எரிச்சல் வரும். நல்ல சுத்தமான நல்லெண்ணெயாக இருக்கணும். அதில் வந்து ஸ்நானம் நல்லா தேய்ச்சி உடம்பு, கை, கால், பாதங்கள், விரல்கள் எல்லாத்தையும் தேய்ச்சி வழுக்கி கிளிக்கி விட்டுறாமல் பார்த்து தேய்ச்சி பாத்ரூம்லேயும் அதேமாதிரி. இப்போ நம்ம பாத்ரூமில் தானே குளிக்கிறோம், கிணத்துல குளிக்கிறது இல்லையா? அதில் வந்து ஆனால் சுடுதண்ணியில் தான் அந்த ஸ்நானம் பண்ணுவாங்க அன்னைக்கு மட்டும். பொதுவாக நம்ம பச்சை தண்ணியில் குளிக்கிறது தான் நல்லது. அன்னைக்கு மட்டும் எண்ணெய் தேய்ச்சி குளித்தா சுடுதண்ணி தான், அன்னைக்கு சுடுதண்ணி தான். அதனால் அந்த சுடுதண்ணி ஓரளவுக்கு வச்சு அதை குளிச்சிருங்க. அன்னைக்கு வந்து நீங்கள் புத்தாடைகள் உடுத்துறது, அப்புறம் நல்லா சுவாமி முன்னாடி வந்து காலையில் அந்த தீபாவளி அன்னைக்கு காலையிலே வந்து நீங்கள் ஒரு நல்ல ஒரு மூணு வாழை இலை இல்லை அஞ்சு வாழை இலை போடலாம். இல்லை அதெல்லாம் முடியாது சார் அப்படின்னா ஒரே ஒரு நல்ல தாம்பாள தட்டில் ஒரு வாழை இலையை போட்டு, பெரும்பாலும் அது பித்தளை தட்டாக இருப்பது மிக மிக விசேஷம். இல்லை வெறும் தட்டில் கூட சரி, உங்களால் இயன்ற பலகாரங்களை வைங்க. இப்போ என்னென்னா இந்த கோகுலாஷ்டமி கூட இந்த பேக்கிங்னு வருது நாலஞ்சு பண்ணி. அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா தீபாவளி வருதுன்னா பதினஞ்சு நாள் முன்னாடியே வீடுகளில் பலகாரம் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களை கடைகள்லாம் கிடையாது. நான் சொல்கிறது இருபத்தஞ்சி முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பலகாரம் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஒரே திருவிழாவாக இருக்கும். அந்த பத்து நாளுமே மிகப்பெரிய வேலைகள்லாம் இருக்காது. அப்படி செல்ஃபோனில் உட்காந்துருக்க வேலையெல்லாம் அப்போ கிடையாது. டிவி பார்க்குற வேலையெல்லாம் ரொம்ப குறைவான காலகட்டம். அப்போ வந்து நல்ல ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக பலகாரங்கள்லாம் பண்ணி நீங்கள் என்ன பண்ணீங்க நான் என்ன பண்ணேன்னு ஒரே பேச்சாக இருக்கும். இங்கே இவங்க வீட்டுக்கு அவங்க போக, அவங்க வீட்டுக்கு அவங்க இவங்க போக, தெருவே கொண்டாட்டமாக இருக்கும் பார்த்திங்கன்னா. ஸோ அதெல்லாம் இப்போ போயிடுச்சு. இப்போல்லாம் டிவி பார்க்குறது, புது ட்ரெஸ் போடுறது, சினிமாவுக்கு போகிறதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல நிறைய குடும்பங்களில் பார்த்திங்கன்னா இந்த ஆடைகளை வந்து பெரியவங்க கிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கி போட்டுப்பாங்க. முடிஞ்சவங்க அதை கண்டிப்பாக பின்பற்றுங்க, அது ரொம்ப நல்லது. அடுத்தது வந்து கொஞ்சம் மஞ்சள் வைப்பாங்க ட்ரெஸ்ஸில். இப்போ வந்து வச்சா அது மஞ்சள் தெரியுமேன்னு பார்ப்பாங்க. முதல்ல அந்த காலரில் மஞ்சள் வச்சு தான் ட்ரெஸ்ஸே போட்டு வருவாங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸில் பின்பக்கமாக கூட மஞ்சள் வச்சுங்க, உங்களுக்கு அது இதுவாக இருந்தால் அது ஒரு ஐதீகம், அது நல்ல விஷயம். அது வைக்கும்போது அப்போல்லாம் நான் தீபாவளிக்கு ஒரு ட்ரெஸ்ஸு, பொங்கலுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கும், பிறந்தநாளுக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கலாம், அவ்வளோதான். இப்போ தான் நம்ம வார வாரம் ட்ரெஸ் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ பொதுவாகவே ஆடைகளில் கொஞ்சம் மஞ்சள் வைக்கும்போது அது தோஷ நிவர்த்தி, அது நெய்யிற இடத்துலேருந்து வரக்கூடிய சில தோஷங்கள் இருக்குது அதில். அதெல்லாம் வேண்டாம், ரொம்ப விரிவாகலாம் போக வேண்டாம். மஞ்சள் வைக்கிறது நல்லது முடிஞ்ச அளவுக்கு. சரி, இப்போ வந்து மெயினான சப்ஜெக்ட் வருவோம். காலையில் முடிஞ்சால் அந்த ஏழு பத்துலேருந்து எட்டு ஒரு ஆல்மோஸ்ட் எட்டு இருபது வரையில் அந்த தீபாவளிக்கான லக்ஷ்மி பூஜை. லக்ஷ்மி பூஜை தான் கரெக்டு. லக்ஷ்மியை வழிபட்டு தான் குபேரர் குபேரராகவே ஆகிறார். அதனால் லக்ஷ்மி பூஜை தான். ஸோ குபேரர் வந்து நமக்கு அடுத்தது வரக்கூடிய ஒரு இதுன்னு வச்சுக்கலாம், துணை தேவதைன்னு வச்சுக்கலாம், வச்சு உபதேவதைகள்னு வச்சுப்போம். இப்போ வந்து குபேரருடைய மந்திரமும் நீங்கள் சொல்லலாம். மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங், அதாவது இருப பத்தொ நீங்கள் வந்து பத்தொம்போதாம் தேதி மாலை பண்ணாலும் சரிதான், இல்லைன்னா வந்து இருபதாம் தேதி காலையில் பண்ணாலும் சரிதான், அக்டோபர் இருபதாம் தேதி காலையில் பண்ணாலும் சரிதான். ஸோ கலசம் வைக்கக்கூடிய கலசம் வைங்க. அதில் வந்து வெட்டி வேறு, விளாமிச்சை வேறு, பச்சை கற்பூரம் இது போடுங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் போட்டு தட்டி போட்டு அது கலசம் வச்சு தேங்காய் வச்சு மாவிலை வச்சு அந்த பூஜையை பண்ணலாம். அதுக்கு ஒரு வஸ்திரம் சாத்திங்க கலசத்துக்கு. இல்லை சார் அதெல்லாம் பண்ண முடியாதுன்னா ஒரு மஞ்சள் பிடிச்ச பிள்ளையார் வச்சுக்கோங்க. இல்லை பிள்ளையார் உங்கள் வீட்டில் சிலையாகவோ இல்லைன்னா படமாகவோ இருந்தால் அந்த நல்லா பூக்கள், வாசனை மலர்கள், அலங்காரங்கள். பிள்ளையார் விநாயகருக்கு முடிஞ்சால் வெள்ளருக்கு வெள்ளருக்கு விநாயகர் இருந்தால் அதுக்கு அலங்காரங்கள், அருகம்புல் மாலை இதெல்லாம் வைங்க. தேங்காய் உடைச்சி வைங்க, பழங்கள் வைங்க, இயன்ற பழங்களை வைங்க, இயன்ற இனிப்புகளை வைங்க, செஞ்ச இனிப்புகளை. இல்லை சர்க்கரை பொங்கல், பால் பாயசம், கேசரி வேண்டாம். மற்றபடி இனிப்பு சம்மந்தப்பட்ட எது வேணாலும் பண்ணுங்கள். லட்டு, அடுத்தது வந்து ரவா லட்டு, இது மாதிரி எது வேணாலும் வச்சுங்க. மாவு உருண்டை இது மாதிரி வச்சுக்கோங்க. என்னென்ன பலகாரம் முடியுமோ வைங்க. முடிகிறவங்க பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்பு, கிறிஸ்மஸ் பழம் ரொம்ப ரொம்ப லட்சுமி கடாட்சம், இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. வச்சுட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு லக்ஷ்மியோட மூலமந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐ மகாலட்சுமி கமலதாரணி சிம்ஹவாகினி ஸ்வாஹா. மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம் ஏகப்பட்டது இருக்குது, மகாலட்சுமியோட மூலமந்திரமே ஏகப்பட்டது இருக்குது. இந்த மூலமந்திரம் மெயினான மந்திரம். அப்புறம் மகாலட்சுமியோட காயத்ரி மந்திரம், அதுவும் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ முடியுமோ சொல்லுங்கள். அதை நம்ம புஸ்தகங்கள்லேயும் நெட்லேயும் இருக்கும். மகாலட்சுமி ஷே வித்மகே விஷ்ணுபத்னி தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத்துன்னு வரும். அது முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கள். அப்புறம் லக்ஷ்மியோட அஷ்டோத்திரம் ஓம் பிரகிருதை நமக, ஓம் விகிருதை நமக, ஓம் வித்யாய நமகன்னு வரும். வீட்டில் நாலு பேர் இருக்குன்னா நாலு வாட்டி அஷ்டோத்திரம் பண்ணுங்கள் சொல்லிவிட்டு மனசில் நினச்சிங்க. அது வந்து சங்கல்பத்தில் வரும். ஒரு ஒரு விதமான சங்கல்பம் இருக்குது. ஆதி புரோக்த ஏவுங்க என்ன விசேஷ என்ன வசிஷ்டாயாம் அஷ்யாம் வர்த்தமான ஆயாம்லாம் வரும். அது அன்னைக்குள்ள திதி, அன்னைக்குள்ள நட்சத்திரங்கள் எல்லாம் சொல்லி பண்ணக்கூடிய முறையும் இருக்குது. அது முடிஞ்சால் பண்ணலாம். தெரிஞ்சவங்க அவங்களுக்கெல்லாம் சொல்லித்தர வேண்டியதில்லை. பிரமாதமாக ஆரம்பத்துலேருந்து மம்மாவை பார்த்த சமஸ்த அப்படின்னு ஆரம்பித்து கிளியராக போயிடுவாங்க. நீங்கள் ஜென்ரலாக என்ன பண்ணுங்க, உங்களால் முடிஞ்ச அஷ்டோத்திரம் சொல்லுங்கள். இல்லை எதுவுமே முடியலையா, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்ட்டு எவ்வளோ முடியுமோ அந்த கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒன் ஹவர் டைம் இருக்குது, எவ்வளோ முடியுமோ பண்ணிவிட்டு ப பக்கத்தில் வந்து தண்ணி வைங்க. பஞ்சபாத்திரம் முத்திரணி இருந்தாலும் வச்சுட்டு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். குபேரருடைய மூலமந்திரம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லைன்னா குபேராய நமக, ஓம் ஸ்ரீம் குபேராய நமகன்னு நூற்றி எட்டு வாட்டி சொல்லிவிட்டு நல்லா தீபாதனை காமிங்க. இதுக்கு முன்னாடி வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். வீட்டில் வந்து மாவிலை தோரணங்கள் கண்டிப்பாக இருக்கணும். வசதி படைத்தவர்கள் என்றவர்கள், வசதி படைத்தவர்கள் நீங்கள் சொல்லக்கூடாது, என்றவர்கள் வாழை மரம் வாசலில் கட்டுறது நல்லது. பொதுவாக நம்ம ஊரில் ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க, அமாவாசை அன்னைக்கு கோலம் போடக்கூடாதுலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. மறுநாள் அமாவாசையாக இருந்தாலும் அன்னைக்கு கோலம்லாம் தாராளமாக போடலாம். நல்லா அழகிய கோலங்கள்லாம் போடுங்க. அதுவும் சுத்தமான மாவில் போடுங்க. அது மாதிரி கோலங்கள்லாம் போட்டு அதுக்கப்புறம் வீட்டில் வாசல் தெளித்து கோலம் போட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பண்ணி கொண்டாடுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கும் காலையில் நீங்கள் வாசல் தெளித்து கோலம் போட்டு அன்னைக்கு சாயந்தரமே கூட லட்சுமி பூஜை பண்ணுறதா பண்ணிடலாம். இங்கே நார்த் இண்டியன்ஸோட வழக்கம் என்ன, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு லட்சுமி பூஜை பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பதினெட்டாம் தேதி ஐ மீன் சனிக்கிழமை அன்னைக்கு வந்து யமதீபம் ஏற்றுவாங்க. அதுவும் இங்கே வழக்கம் இல்லை. ஆனால் போன வாட்டி அதுக்கும் போன வருஷமெல்லாம் நிறைய பேர் கேட்டு ஏற்றுனாங்க. கொரோனா டைம்ல எல்லாம் ஏற்றுனாங்க, அதுக்கு முன்னாடி ஏற்றுனாங்க. அதாவது வந்து மகாலயபட்சத்தில் வரக்கூடியவங்க அப்போ ஒரு வாட்டி வழி அனுப்பும் விழான்னு ஒன்று இருக்கும். இப்போ வந்து அதே மாதிரி இந்த வெளிச்சத்தில் வந்து அவங்க வழி பார்த்து போகிறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அது வந்து ஆக்சுவலாக பதிமூணு தீபம் ஏற்றணும். சனிக்கிழமை ராத்திரி ஏற்றுவாங்க. ஏழு டு எட்டு ஏற்றலாம், இல்லைன்னா வந்து ஒம்பது டு பத்து ஏற்றலாம் நைட்டு. பதிமூணு விளக்கு வெளியில் ஏற்றுவாங்க. அன்னைக்கு ஒரு நாள் தான் தெற்கை பார்த்து ஏற்றக்கூடிய விளக்கு. அது நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க ஏற்றுவாங்க. ஏற்றி யம தீபம்னு ஏற்றுவாங்க. அது இங்கே வழக்கம் இல்லை, இருந்தாலும் நிறைய பேர் வர வர இப்போ எல்லாமே கடைபிடிக்கிறாங்க. நம்ம ஊரில் வந்து லக்ஷ்மி பூஜையே பண்ணுற பழக்கம் வந்து தமிழர்களுக்கு அவ்வளோவா கிடையாது. மற்ற நாட்களில் பண்ணுவாங்க, அன்னைக்கு பொதுவாக பண்ண மாட்டாங்க. அன்னைக்கு இந்த சுவாமிக்கு படைக்கிறதுன்னு சொல்லி செய்வாங்க. ஆனால் உண்மையாக சொல்லணும்னா அன்னைக்கு வந்து சிவ வழிபாடு சால சிறந்தது. அன்னைக்கு தேவாரம் திருவாசகத்தில் வரக்கூடிய பதிகங்களில் ஒரு மூணு பதிகமாவது படிக்கிறது, சிவபுராணம் அன்னைக்கு பாராயணம் பண்ணுறது, கோளாறு பதிகம் பாராயணம் பண்ணுறது அவ்வளோ விசேஷம். அது அதிகாலையிலே பண்ணலாம், இல்லைன்னா இந்த நான் சொன்ன அந்த ஒரு மணி நேரத்துலேயே ஒரு மூணு பதிகமாவது படிச்சுட்டு லக்ஷ்மி பூஜை பண்ணலாம். அது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இயன்றவர்கள் நான் இப்போ எம்பெருமான் நாராயண பெருமானுடைய மூல மந்திரங்களையோ இல்லை காயத்ரி மந்திரங்களையோ கூட சொல்லலாம், திரையம்பகம் சொல்லலாம், தன்வந்திரி சொல்லலாம். நார்த்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு தன்வந்திரி வழிபாடு இருக்கும். அப்புறம் யமதீபம் இருக்கும், பத்தொம்போது ஒரு வழிபாடு, தந்தராசுன்னு ஒரு வழிபாடு பண்ணுவாங்க, அதான் யமதீபம் பண்ணுறது. அப்புறம் வந்து சோட்டா தீபாவளின்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிறையா இருக்குது. அஞ்சு நாள் பண்ணுவாங்க. நம்மளும் அஞ்சு நாள் நினச்சா கொண்டாடலாம் இல்லையா? ஏன்னா புதன்கிழமை அன்னைக்கு சஷ்டி ஆரம்பிச்சிருது, சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிருது. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கண்டிப்பாக அசைவத்தை தவிர்த்து விடுங்க. தீபாவளி அன்னைக்கு அசைவம் சாப்பிட வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு சாப்பிடாதீங்க. முக்கியமாக சொல்லப்போனால் அன்றைக்கி பட்டாசு வெடிக்கிறது மிக மிக பாதுகாப்பாக இருக்கணும். பட்டாசு வெடிக்கிறது வந்து திஷ்டி போகிறது மெயின். ஏன்னா பட்டாசு வெடிக்கிறதுல திஷ்டி கண்டிப்பாக போகும். இன்றைக்கி தான் ஏகப்பட்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் வருது. இருந்தாலும் அன்றைக்கி பட்டாசு வெடிக்கிறது, தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். இன்னொரு மிக மிக முக்கியமான விஷயத்துக்கு இப்போ வர்றோம். தீபாவளியிலேருந்து தொடர்ந்து நீங்கள் ஒரு முப்பது நாள் காலையில் தினமும் தீபம் நல்ல பெரிய அகலில் நல்லெண்ணெய் விட்டு தீபம் போட்டிங்கன்னாவே நிச்சயமாக இப்போ கடன் தீர்க்க பரிகாரம், கடன் தீர்க்க ஸ்லோகம்னு கேட்டே இருக்காங்கல்ல, இந்த முப்பது நாள் நீங்கள் தினமும் காலையில் அதிகாலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி தீபம் போட்டு விளக்கேற்றி வழிபட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கடன் தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அஞ்சு திரி இல்லைன்னா எட்டு திரி இல்லைன்னா ஒம்பது திரி போட்டு ஏற்றலாம். அது என்ன எட்டு கணக்கு? அஷ்டலக்ஷ்மி எட்டு திரி போட்டு ஏற்றலாம், இல்லை ஒம்பது திரி போட்டு ஏற்றலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டே இருக்கணும். இல்லை எட்டு தீபம் ஏற்றலாம், இல்லை ஒம்பது தீபம் ஏற்றலாம். எனக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய அகலில் வந்து ஒரு தீபம், இல்லைன்னா காமாட்சி விளக்கில் ஃபுல்லாக நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நோயப்பட்ட வீடுகள் நிறைய நோய் தீரணும்னு விரும்புனீங்கன்னா தினமும் இரவு நேரத்தில் முழுமையாக அந்த ஒரு மாதமே இரவில் கொஞ்ச நேரம் ஒரு நாலஞ்சு மணி நேரம், அதாவது ஒரு நைட் ஒரு எட்டு மணிலேருந்து ஒரு பன்னெண்டு மணி மேலே தானாகவே கூட தீபம் வந்து அணையக்கூடாதுமாங்க. அந்த டைமில் அணையிறதுல பிரச்சனை இல்லை, ஏற்றுறது நோயுடைய தன்மையை குறைப்பதற்கு உதவும். இப்போ இதில் நம்ம சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம் அதிகாலை ஸ்நானம். தீபாவளி அன்னைக்கு அதிகாலை ஸ்நானம், புத்தாடை கண்டிப்பாக உடுத்துவது. அதே மாதிரி யாருக்காவது ஆடைகள் முதல் நாளோ அதுக்கு முதல் நாளோ நம்மளால் முடிஞ்ச எவ்வளோ முடியுமோ ஒருத்தர் ரெண்டு பேருக்காவது வாங்கி கொடுக்குறது, அன்னைக்கு புத்தாடைகள் உடுத்துறது, இனிப்பு பலகாரங்கள் சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது, அன்னைக்கு லக்ஷ்மி பூஜை குபேர பூஜை பண்ணுறது, தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளோ தீபம் முடியுமோ பாதுகாப்பாக ஏற்றணும். அங்கங்கே சும்மா நான் ஏற்றினா உற்சாகத்தில் கவனக்குறைவாக ஏற்றக்கூடாது. ஏன்னா நம்ம வீட்டில் கேஸ் கேஸ்லாம் இருக்குது, அப்போ அதெல்லாம் கிடையாது. பயமே இல்லாத ஒரு காலகட்டம் அது. இப்போ கேஸு மற்றபடி எல்லா விதமான பொருட்களும் இருக்குது. இன்றைக்கி வந்து செல்ஃபோனை கூட கிச்சனுக்குள்ளே எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு இருக்கு இல்லையா? நான் வந்து எப்படின்னா எல்லா தரப்பட்ட மக்களும் செய்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நிறைய விசேஷமான பூஜைகள் பண்ணலாம், நிறையா விதவிதமாக பண்ணலாம். நீங்கள் வந்து கலசத்துக்கு வந்து சிவப்பு இல்லைன்னா பச்சை நிற துணியை விரித்து அது மேலே கலசம் வைக்கலாம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் இருக்குன்னு மேலே மேலே போயிட்டே இருக்கலாம். அதுக்குள்ளே ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த லக்ஷ்மி பூஜைக்கு வந்து வெள்ளி காயின் வச்சுருப்பாங்க, இல்லை தங்க காயின் வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வச்சுருக்காங்க. வச்சு அதை வச்சு இந்த லக்ஷ்மியோட அஷ்டோத்திரம் சொல்லி, கணபதியோட மகாமந்திர மூலமந்திரம் மகா மூலமந்திரம் சொல்லி, லக்ஷ்மியோட காயத்ரி மந்திரம், லக்ஷ்மியோட அஷ்டோத்திரம், விநாயகரோட அஷ்டோத்திரம் சொல்லி வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம அது முடியாது, எல்லாத்தையும் இது இருக்காதுங்கும் போது என்ன பண்ணுறாங்க, அந்த காயினை பயன்படுத்துகிறாங்க. முன்னாடி காயின் வந்து இரும்பு காயினாக இருந்தது, இப்போ கொஞ்சம் துத்தநாகம் இந்த மாதிரி சம்மந்தப்பட்டு வருது. இருந்தாலும் என்ன பண்ணலான்னா, நீங்கள் நூற்றி எட்டு பாதாம் வச்சு கூட அதில் அர்ச்சனை பண்ணலாம். அப்புறம் அதை சாப்பிட பயன்படுத்தலாம், தப்பே கிடையாது. முந்திரி பருப்பு நல்ல முழு முந்திரி வச்சு அதில் அர்ச்சனை பண்ணலாம். கிறிஸ்மஸ் பழம் நூற்றி எட்டு எடுத்து வச்சு, கிறிஸ்மஸ் பழம் என்ன, நம்ம காஞ்ச திராட்சை அதில் நூற்றி எட்டு வச்சு பண்ணலாம். ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருக்கார், நூற்றி எட்டு மாதுளம்பழம் பழத்தால் ஒவ்வொரு மூலமந்திரத்தையும் அவர் டைரெக்டாக வந்து மூலமந்திரத்தையும் சொல்லுவார். அஷ்டோத்திரம் சொல்லும்போது ஓம் பிரகிருதை நமகன்னு சொல்ல மாட்டார், ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் பிரகிருதை நமக அப்படின்னு ஒரு மாதுளம்பழத்தை எடுத்து வைப்பார். அது மாதிரி நூற்றி எட்டு மாதுளம்பழத்தை வைத்து அர்ச்சனை பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. நூற்றி எட்டு தாமரை பூவால் அர்ச்சனை பண்ணக்கூடியவங்க இருக்காங்க. அன்றைக்கி விசேஷமான பூக்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தீபாவளி அன்னைக்கு தாமரை பூ, அப்புறம் வந்து நந்தியாவட்டை, அப்புறம் ஜம்மங்கி, சாமந்தி, ஒரிஜினல் சாமந்தி பூ, அதே மாதிரி வந்து நல்ல வாசனை பூ பூக்கள் வச்சுங்களேன், டக்குன்னு சில பேர்லாம் வரல, அந்த வாசனை பூக்கள் எல்லாத்தையும் இன்றைக்கி பயன்படுத்துறது நல்லது. வீடு ஃபுல்லாக வாசனையாக இருக்கிறது நல்லது. அன்னைக்கு முதல் நாள் இரவே என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு நல்லா வீடு முழுக்க தொளிச்சிருங்க, சைடெல்லாம் ஓரமெல்லாம். இப்போ வீடு கம கமன்னு மணமாக இருக்கணும். மணமாக இருக்க இடத்துல தான் வந்து லக்ஷ்மி வந்து வாசம் செய்வாள். அன்னைக்கு காலையில் நீங்கள் சாம்பிராணி புகை வந்து இந்த பூஜையை முடிஞ்ச உடனே போடுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா பட்டாசெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா? ஸோ பட்டாசை வந்து மிக மிக பாதுகாப்பாக வைக்கிறது நல்லது. இந்நேரம் நிறைய பேர் பலகாரம் உண்மையிலே வீட்டில் செய்யணுங்கிறது சிலர் தான் இருக்காங்க. கடையில் தான் ஒவ்வொரு கூட்டமாக இருக்குது. கொஞ்சமாவது பலகாரம் பண்ணக்கூடியவங்க அந்த எண்ணெய் பாத்திரங்களை வைக்கும் போதெல்லாம் கவனமாக வைங்க. பாதுகாப்பு மிக அவசியம், எல்லாத்தையும் விட பாதுகாப்பு. ஏன்னா இந்த டைமில் இந்த ஆண்டு கிரகநிலைகள் வந்து அவ்வளவு சரியில்லாமல் இருக்கிறதுனால சில விபத்துக்களுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே ரொம்ப சிம்பிள். இன்னும் டெப்த்து போய் நார்த்தில் என்னென்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு நாள் என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன வழிபாடு, என்னென்ன தெய்வத்தை வழிபடலாம், எல்லாத்தையும் விட ஹைலைட் என்னென்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காளி மாதாவை வழிபடுறதா மிகப்பெரிய ஹைலைட். ஏன்னா நார்த்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனாவை வந்து காளியோட மூலமந்திரத்தை சொல்லி, காளியோட மூலமந்திரம் நிறையா இருக்குது. ஓம் க்ரீம் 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 காளிகா தேவி நமக, இது ஒரு மூலமந்திரம். தட்சிண காளியோட மூலமந்திரம் பாருங்க, ஓம் க்ரீம் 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 ஹூம் ஹூம் ஹ்ரீம் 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 தட்சிணகாளிக்கே க்ரீம் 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 ஹூம் ஹூம் ஹ்ரீம் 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 வசிய சுவாகான்னு வரும். வசிய சுவாகா வசிய நமகான்னு கூட வரும். ஏன்னா இதுவாக பண்ணும்போது இந்த மூலமந்திரத்தை சொல்லி வழிபடக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. காளி உபாசகர்கள்லாம் தீபாவளி அன்னைக்கு இதை நிறைய ஜபம் பண்ணுவாங்க. முக்கியமாக அமாவாசை அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, இந்த வாட்டி செவ்வாய்க்கிழமை நிறைய பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க அந்த பக்கம் அந்த பேனால காளியை வந்து தியாயாமி ஆவாகயாமின்னு பலமுறை சொல்லி அதுக்கு காளிக்கு அர்ச்சனை பண்ணி அப்புறம் புது கணக்கு போடுவாங்க. நம்ம ஊரில் இந்த இதில் போடுறோம்னா மார்ச் மாதத்தில் போடுறோம். மார்ச் முடிஞ்சோடனே ஏப்ரல் ஃபஸ்ட் வீக்கில் நல்ல நாள் பார்த்து போடுவோம். அங்கெல்லாம் வடக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்த்தில் வந்து அந்த தீபாவளி தான் உங்களுக்கு புது கணக்கு நாளே. எல்லாருக்கும் ஸ்வீட்ஸ் கொடுப்பாங்க, வாடிக்கையாளர் கிஃப்ட் கொடுப்பாங்க. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, புதன்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து சஷ்டி வேறு ஆரம்பிக்குது. அன்னைக்கு வந்து சகோதரிகள் வீட்டில் போயிட்டு நீங்கள் அவங்க வீட்டில் சாப்பிட்றது ரொம்ப விசேஷங்க. ஆனால் இன்றைக்கி எல்லார் வீட்லேயும் ஒரு ஒரு குழந்தை இருக்குது. பெரியப்பா பசங்க சித்தப்பா வீட்டில் கூட நல்லா அன்பாக இருக்கும். அவங்க வீட்டில் போயிட்டு இப்போ ஆண்கள் வந்து பெண்கள் இப்போ சகோதரிகள் வீட்டில் போய் சாப்பிடுவாங்க. அது ஒரு பக்கம். எப்படி பொங்கல் டைமில் காணும் பொங்கல் சொந்தக்காரங்களை பார்க்குறவங்க, இது ஒரு வழக்கம். இந்த நார்த்தில் வந்து இன்ன வரலும் அருமையாக கொண்டாடுறாங்க இதை. பட் நம்ம ஊரில் அந்த பழக்கம் வந்து முன்னாடி நடுவில் நடுவில் இருந்தது. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அதை பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க. அதில் தான் நடுவில் ஒருத்தர் சிலர்லாம் பச்சை புடவை வாங்கி கொடுத்தா நல்லதுன்னு ரொம்ப கிளப்பி விட்டதெல்லாம் அந்த டைம் தான் அது. அதனால் அதுவும் பண்ணலாம், முடிஞ்சவங்க பண்ணலாம். இல்லைன்னா இந்த தீபாவளியை இந்த மாதிரி கொண்டாடுங்க, மிக பாதுகாப்பாக கொண்டாடுங்க. நமது நேயர்கள் அனைவருக்கும் இந்த ஒரு முக்கியமான அந்த தீபாவளி நன்னாளில் தீபாவளியோட திருநாள் நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நல்ல நீண்ட ஆயுள், நிறைந்த ஆரோக்கியம், நீடித்த புகழ், நீ நிறைந்த நிறைந்த செல்வம் அனைத்தும் பெற்று வாழ்வாங்க வாழ எல்லாம் வல்ல என்னுடைய அன்னையை பிரார்த்திக்கிறேன். மிக சிறப்பாக அந்த தீபாவளியை கொண்டாடுங்கள். இதுக்கு அடுத்தது கந்த சஷ்டி விரதம் பற்றி கேட்டீங்க, அதோட பதிவு கண்டிப்பாக போடப்படும். இந்த மாத கடைசியில் ஒரு அபிஜித் முகூர்த்தம் வருது, முகூர்த்த நேரம் வருது. அதையும் வந்து நட்சத்திர நேரம், நான் அபிஜித் நட்சத்திர முகூர்த்த நேரம் அதையும் முடிஞ்ச அளவுக்கு போடுவோம் இந்த வாட்டி. பாருங்கள், தீபாவளியை நல்லபடியாக கொண்டாடுங்கள். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த பதிவில் சந்திப்போம்.